வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேரளா வயநாடு இருக்குது பார்த்தீங்களா, வயநாடுக்கு ஒரு 10-15 நாட்கள் வந்து போயிருந்தார். காரணம் காலு வலி காரணமாக இந்த கேம்பெயின்லாம் பண்ணார் பார்த்தீங்களா, அப்போ பல பகுதிகளுக்கு அலைஞ்சு கேம்பெயின்லாம் வந்து பண்ணார். அதனால காலு வலி வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட்லாம் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸாக, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக வயநாடு வந்து போயிருந்தார். அந்த வயநாடு போன காலகட்டம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெளி தொடர்பும் கிடையாது. ஓகே, இது மாதிரி ரொம்ப கட்சி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து அவர் மைண்டில் வந்து போட்டுக்கல, ரிலாக்ஸாக நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம், அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயநாட்டில் இருந்திருக்காரு. வயநாடு அந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு அவர் மறுபடியும் சென்னை, சேலம் வந்திருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள், அதிமுகவுடைய நிர்வாகிகள் நேரடியாக EPS சந்திச்சு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் நிலவரம் எப்படி இருக்கு, தேர்தல் எப்படி வந்து போணுச்சு, எவ்வளோ தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் கேட்கும்போது அத்த எல்லாருமே ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்கோம், சூப்பராக பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது 15 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக வந்து ஜெயிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னது அப்படி இருந்திருக்கு. ஆனால் எலெக்ஷனுக்கு பிறகு அதிமுகவுடைய முக்கியமான சில நிர்வாகிகள், அதிமுகவுடைய சில முக்கியமான நிறுவனங்கள்லாம் சேர்ந்து நடத்தின அந்த சர்வே இதுல எல்லாம் பார்க்கும்போது 2 இல்லை 3 தொகுதிக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக 2 தான், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, இதில் மட்டும்தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு இபிஎஸ்க்கு தகவல் கிடைச்சிருக்கு. முரண்பாடான தகவலாக இருக்கே, ஜூன் 4 தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் தான் EPS இருந்திருக்காரு. இதில் பர்த்டேல ஒரு புதிய சோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமலர் வெளியிட்ட செய்தி ஒரு பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தினமலர் என்ன செய்தி வெளியிட்டாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாரு, SP Velumani அவர்கள் மற்றும் செங்கோட்டையன் அவர்கள். செங்கோட்டையனுக்கும் இபிஎஸ்க்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னாடி செய்தி வந்துச்சு. அதன் பிறகு செங்கோட்டையன் அவர்கள் இது ஒரு ஃபேக்கான செய்தி அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதை வந்து நம்ம மறந்திருக்க மாட்டோம். இப்போ தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செங்கோட்டையனும் SP Velumani அவர்களும் அதிமுக உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற அந்த குழுவை யார் வச்சிருக்கிறது, OPS வச்சிருக்காரு. அந்த அதிமுக உரிமை மீட்பு குழுவுடைய முக்கியமான ஒரு தலைவராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் இருக்கார்ல, OPS உடைய சப்போர்ட்டர் வைத்திலிங்கம், வைத்திலிங்கம் அவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ரகசிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு அப்படின்னு தினமலர் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரகசிய பேச்சுவார்த்தையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது மாதிரி தேர்தலுக்கு முன்பாகவே bjp உடனான கூட்டணியை முறிக்க வேண்டாம் அப்படின்னு SP Velumani அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் இவங்கெல்லாம் சொன்னதாகவும், ஆனால் EPS அவர்கள் தான் தன்னிச்சையாக இல்லை, பாஜகவோடு கூட்டணி வேண்டாம், வெளியே போனால் திமுக கூட்டணியிலிருந்து நிறைய கட்சிகள் வந்து நம்ம பக்கம் வந்து சேருவாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் சொன்ன மாதிரி நடக்கலை. கூட்டணியும் பெருசாக ஒரு கூட்டணியை வந்து அமைக்க முடியலை. பாஜக ஒரு பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிருச்சு. பாமக, அதுக்கடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் உடைய அணி, இது மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ், இது மாதிரி பாஜக வலிமையான கூட்டணியை தமிழகத்தில் அமைச்சிருச்சு. அதனால கூட்டணி விஷயத்தில் EPS உடைய நிலைப்பாடு ஒரு பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. தேர்தலும் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணாத மாதிரி தெரியுது. பல தொகுதிகளில் அதிமுகவை பாஜக பின்னுக்கு தள்ளுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். அதனால தேர்தலுக்கு பிறகு மறுபடியும் அதிமுக இந்த பிரிஞ்சு போனவங்க எல்லாமே ஒன்றாக சேர்ந்தா கட்சி வலிமையாக இருக்கும் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை EPS கிட்ட கேட்காம தன்னிச்சையாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பிரிஞ்சு போன ஓபிஎஸ் இவங்க எல்லாமே வந்து ஒன்றாக சேர்ந்து ஒரு அதிமுக வலிமையாக உருவாக்கக்கூடிய இந்த முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கலைன்னா அவரை விட்டுட்டு மீதி எல்லாமே ஒன்றாக சேர்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஒரு பெரிய ஷாக்கிங்கான ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆர்டிக்கிள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காதுக்கு போகி பர்த்டே அன்னைக்கும் ஒரு பெரிய ஒரு கவலை EPS அவர்களை வந்து குடிகொண்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். தேர்தல் முடிவு தினத்தை பெருசாக நம்பி எதிர்பார்த்து காத்திருக்காராம் EPS அவர்கள். ஆனால் வரக்கூடிய ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 2-3 தொகுதி தான் அதிமுகவுக்கு சொல்கிறாங்க, சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சான்ஸ் லிஸ்ட்டு bjpக்கு ரொம்ப பெருசாக இருக்கே. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, வேலூர், திருநெல்வேலி, தேனி, ராமநாதபுரம், தருமபுரி, இது மாதிரி பாஜகவுடனான கூட்டணிக்கு பாஜகவுடைய அலையன்ஸுக்கு இவ்வளவு சான்ஸ் வந்து இருக்கு. ஆனால் அதிமுகவுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படிங்கிற கவலையும் EPS அவர்களுக்கு இருக்கு. பார்க்கலாம், ஜூன் 4ஆம் தேதி ஒருவேளை அதிமுகவை விட பாஜக கூடுதல் தொகுதிகளை ஜெயிச்சு பல தொகுதிகளில் அதிமுகவை 3வது இடத்துக்கு தள்ளுனாங்க அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய நிறைய பேர் அங்கிருந்து விலகி bjp பக்கம் போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற பல ஆலோசனையில எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோங்க. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்னன்னா, தன்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாழ்த்து, பிறந்த நாள் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனால் EPS அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில விஜய் அவர்கள் சோசியல் மீடியாவில் வாழ்த்து சொல்லியிருக்காரு, விஜய் அவர்களுடைய பேர் இருக்கு, அவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அது மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வாழ்த்து சொன்னால் அவருடைய பேரை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மென்ஷன் பண்ணலை. விஜய் வந்து EPSக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அப்போ 2026 அதிமுக தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் இவங்க கூட்டணி அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அதிமுகவினர் சில பேர் நம்பிக்கையோட பதிவுகளை போடுறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாமகவே அதிமுகவுடைய கூட்டணியை நம்பி வரல, இந்த எலெக்ஷன்ல பாஜக பக்கம் வந்துட்டாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் திராவிட கட்சிகளை எதிர்த்து நான் வந்து அரசியல் கட்சி வந்து தொடங்குறேன், முதலமைச்சர் வேட்பாளராக அவரை வந்து முன்னிறுத்தி அவர் வந்து களமிறங்குறாரு. அப்படிப்பட்ட தமிழக வெற்றி கழகம் விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுகவோடு கூட்டணி அமைப்பாரா, இதை இன்னும் நீங்கள் நம்பிக்கை இருக்கீங்களா அப்படின்னு பாஜகவும் இதை கேட்டு ஒரு செக்கு வந்து வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து போய்க்கு இருக்குங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மணிசங்கர் ஐயர் பாகிஸ்தானை யாராவது மிரட்டி அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் இல்லாமல் நடந்தீங்கன்னா அவங்க கிட்ட அணுகுண்டு இருக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு மணிசங்கர் ஐயர் பேசினாரு. அடுத்து ஃபரூக் அப்துல்லா பேசினார்ல, அதுக்கு பிரதமர் modi வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன பதிலடி? அவனா அணுகுண்டு இருக்கு அணுகுண்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த அணுகுண்டை பராமரிக்கிறதுக்கே எப்படி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. பொருளாதாரம் ரொம்ப மோசமாக போறதுனால அந்த அணுகுண்டை வந்து வித்தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் எந்த பையரும் வரதில்லை. ஏன்னா அந்த அணுகுண்டுடைய அந்த ஆட்டோபாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் அந்த அணுகுண்டை வாங்குறது கூட ஒருத்தன் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi டைரக்டா அட்டாக் வந்து பண்ணியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோங்க. இதில் முக்கியமாக yogi ஆதித்யநாத் இருக்காரு பார்த்தீங்களா, அதிரடியாக ஒரு பதில் கொடுத்திருக்காரு. ஒரே வார்த்தையில் yogi ஆதித்யநாத் கிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் கிட்ட அணுகுண்டு இருக்குன்னு சொல்றாங்களே, நியூக்ளியர் பாம்பு இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு yogi ஆதித்யநாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்ப எங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஆட்டம் பாம்பு, எங்க கிட்ட இருக்கக்கூடியதெல்லாம் என்ன, நாங்கள் என்ன ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு yogi ஆதித்யநாத் அவர்களும் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இதை பார்க்குறோம். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் நிலைமை வந்து வேற லெவலில் வந்து போய்க்கு இருக்குங்க. ஓகே, எப்படி 1970s பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்களே, நாங்கள் பாகிஸ்தானோட இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு போராட்டம் நடந்த பிறகுதான் இந்திரா காந்தி அவர்கள் ஆதரவு தெரிவித்து ஒரு வாரம் நடந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷா வந்து உருவானுச்சு. அந்த வாரில் நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிச்சா கிட்டத்தட்ட அதனுடைய இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ இருக்கோம். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் போராட்டம் நடத்த வந்து தொடங்கியிருக்காங்க. பாகிஸ்தானோட நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடத்த தொடங்கியிருக்காங்க. 2024 to 2029 பல முக்கியமான திருப்பங்கள் இந்த விஷயத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. amitsha திட்டவட்டமாக சொல்றாரு, இதை தேர்டு டேர்மு என்டிஏ வந்துச்சு அப்படின்னா பிஓகே அஃபிஷியலாக நம்ம பக்கம் வரும் பாருங்க அப்படின்னு amitsha அவர்களும் இதை ஓப்பனாக பேச வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அதனால modi உடைய 3.0ல தரமான சம்பவம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.